ஹலோ மக்களே, ஐந்திணை குடும்பத்திற்கு வாங்க. இன்னைக்கு வந்து ஐந்திணை குடும்பத்தில் உருளைக்கிழங்கு வறுவல் வந்து பண்ண போகிறோம். ஃப்ரெஞ்ச் ஃப்ரை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா கடையில் வறுக்கிற மாதிரி வறுவறுன்னு வீட்டிலே நம்ம செய்யலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து இப்போ உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம், ஒரு அரை கிலோவுக்கு தக்கன. இப்போ வந்து கழுவிட்டு நல்லா கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து பாருங்கள், இவ்வளோ அளவு உப்பு வந்து ஃபஸ்ட்டு போட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சிடணும். வாங்க நம்ம இதில் உப்பு போட்டு ஊற வச்சிடலாம் கொஞ்சம் நேரம், ஒரு 5 நிமிஷத்துக்கு. உப்பு போட்டு இப்படி நல்லா இப்படி குலுக்கி விட்டுட்டு 5 நிமிஷம் கழித்து நம்ம வந்து இப்போ உருளைக்கிழங்கு வறுத்துடலாம். ஹலோ மக்களே வாங்க, இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ வந்து 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம வந்து உருளைக்கிழங்கு வந்து உப்பு போட்டு ஊற வச்சது. இப்போ சட்டி அடுப்பில் வச்சுட்டு இப்போ வந்து அடுத்து வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றணும். ஏன்னா நம்ம வந்து நல்லா மொறு மொறுன்னு ஊற்ற போகிறோம்ல, அதனால நல்லா கொஞ்சம் தாராளமாகவே வந்து எண்ணெய் ஊற்றிக்கணும். இப்போ பாருங்கள், இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிட்டோம். இப்போ வந்து கொஞ்சம் நேரம் எண்ணெய் காயட்டும்.
அப்புறம் கூட பேசிக்கலாம்.
இப்போ பாருங்கள் மக்களே, எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு கொஞ்சோண்டு வந்து இப்போ வந்து கடுகு போட்டுக்கலாம்.
கருவேப்பிலை போட்டு
கடுகு போட்டதுக்கப்புறம் கடுகு நல்லா வந்து வெடிக்கட்டும். அடுத்து இப்போ நம்ம வந்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் நல்லா பூண்டு வந்து ஒரு 4-5 பல் வந்து நல்லா தட்டி வச்சுருக்கோம். அந்த பூண்டையும் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டு வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு வச்சுருக்கோம். அதையும் உப்பு போட்டு தான் வந்து நம்ம வச்சுருக்கோம். அதையும் வந்து போட்டுக்கலாம். நல்லா போடும்போது இப்படி நல்லா இன்னொரு குலுக்கு குலுக்கி விட்டுட்டு போடுங்க.
தண்ணி போடு, தண்ணி போடு, தண்ணி தண்ணி தான் போடணும். தண்ணி
இப்போ வந்து உருளைக்கிழங்கு வந்து போட்டாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். இந்த உருளைக்கிழங்கோட ஸ்பெஷலே வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்றக்கூடாது, கிண்டிக்கிட்டே இருக்கணும் நல்லா. இப்போ வந்து கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் கிண்டிட்டு இப்போ வந்து மூடி வச்சிடலாம். இப்போ வாங்க, நம்ம வந்து வேக வச்சா 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு தடவை திறந்து கிண்டி விட்டுறலாம். இந்த உருளைக்கிழங்கை வந்து அடிக்கடி வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த உருளைக்கிழங்கு பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப பொறுமை வந்து முக்கியம். ஏன்னா வந்து அடி பிடிக்காம வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும் மக்களே. அப்போ தான் நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம ஏன்னா தண்ணி ஊற்றாம வந்து வேக வைக்கிறனால பிடிக்கும்.
நம்ம வந்து நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒருக்க 5 நிமிஷத்துக்கு ஒருக்க இப்படி நல்லா கிண்டி கிண்டி விடணும், பிடிக்காத அளவுக்கு. இப்போ அந்த அடுப்பை வந்து இன்னொரு முக்கியமான விஷயம், அடுப்பு வந்து நல்லா சிம்மிலே தான் வைக்கணும். ஏன்னா அப்போ தான் இது நல்லா வந்து வெந்து நல்லா மொறு மொறுன்னு வரும் உருளைக்கிழங்கு. இப்போ வந்து நம்ம வந்து மூடி வச்சிடலாம். அடுத்து ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மெயினான விஷயம் என்னென்னா, முக்கியமான விஷயம், ரொம்ப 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 இந்த உருளைக்கிழங்கு பண்ணுறதுக்கு பொறுமை வந்து ரொம்ப முக்கியம். அப்படி நம்ம செஞ்சு முடித்து நல்லா சக்ஸஸாக உருளைக்கிழங்கு வந்துருந்துச்சுன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். மக்களே வாங்க, இப்போ வந்து ரெண்டாவது வாட்டி வந்து கிண்டி விட்டுக்கலாம். பாருங்க, இதை வந்து நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும் மக்களே. அடுப்பை வந்து ஃபுல்லாக சிம்மிலே தான் வச்சுருக்கணும். இப்போ வாங்க நல்லா வந்து கிண்டி விட்டுக்கலாம். இது வந்து பிடிக்கும், ஆனால் இருந்தாலும் நம்ம வந்து கிண்டணும். உருளைக்கிழங்கு உடஞ்சாலும் பரவாயில்ல. அதாவது மக்களே, ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது அப்படின்ற மாதிரி நம்ம வந்து இப்போ உருளைக்கிழங்கு எவ்வளோதான் கிண்டி உருளைக்கிழங்கு வந்து உடஞ்சாலும் அந்த மாதிரி நம்ம வறுவறுன்னு வறுக்கும்போது அதில் உள்ள டேஸ்ட் வந்து குறையாது மக்களே. இதில் மெயின் வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். புளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதத்துக்கெலாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து சொல்லும் போதே எச்சி ஊறுது. நல்லா சூப்பராக இருக்கும் மக்களே, செஞ்சு சாப்பிட்டு பார்த்தா. மறுபடியும் மூடி வச்சிடலாம். இப்போ வந்து அடுத்த வாட்டி ஃபைனல் பண்ணிடலாம். இப்போ வாங்க, இப்போ வந்து மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. உருளைக்கிழங்கு வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இப்போ என்ன பண்ணணும், ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள்லாம் போட்டுக்கலாம். உப்பு வந்து போடக்கூடாது, நம்ம வந்து ஏற்கனவே உப்பு போட்டு தானே ஊற வச்சுருந்தோம். அதனால நம்ம வந்து உப்பு வந்து போடக்கூடாது, இதுலேயே உப்பு வந்து இருக்கும். இப்போ வந்து மிளகாத்தூள் வந்து போட்டுக்கலாம். மிளகாத்தூள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஒருத்தவங்க வந்து உரப்பு சாப்பிட மாட்டாங்க, ஒவ்வொருத்தவங்க உரப்பு சாப்பிடுவாங்க. ஆனால் இந்த உருளைக்கிழங்குக்கு வந்து கொஞ்சம் உரப்பு வந்து சுருக்குன்னு இருந்தால் சூப்பராக இருக்கும். இப்போ நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் வந்து உரப்பு கம்மியாக தான் சாப்பிடுவோம். அதனால நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் மட்டும் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். அடுத்து வந்து கொஞ்சோண்டு ஒரு கால் டீஸ்பூன் வந்து கொஞ்சமாக, கால் டீஸ்பூனுக்கும் கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ வந்து மொத்தமாக எல்லாத்தையும் வந்து கிண்டி விட்டுறலாம். இப்போ கிண்டும் போது ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சுருள ஒரு கிண்டு கிண்டி விட்டுறணும் மக்களே. நல்லா கிண்டிட்டு கொஞ்சம் நேரம் ஒரு 2-3 நிமிஷம் மூடி வச்சுட்டு அப்புறமே ஓப்பன் பண்ணி பார்த்தா அட்டகாசமான உருளைக்கிழங்கு, மொறு மொறு உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி. நல்லா தயிர் சாதம், லெமன் சாதம்லாம் நல்லா கிண்டி வச்சுட்டு இந்த உருளைக்கிழங்கை செஞ்சு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பிடிக்க தான் செய்யும். நம்ம வந்து ஆனால் கொஞ்சம் அலுப்பு பார்க்காம நல்லா வந்து கிண்டி கிண்டி விடணும் மக்களே.
டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க ஒரு 2-3 நிமிஷம் மட்டும் மூடி வச்சிடலாம். ஏன்னா நம்ம வந்து உருளைக்கிழங்கு மஞ்சத்தூள்லாம் மிளகாத்தூள் வந்து போட்டிருக்கோம்ல, மிளகாத்தூள் மஞ்சத்தூள்லாம் அந்த பச்சை வாசனை வந்து போகிற அளவுக்கு கொஞ்சம் மீடியமாக வச்சு சிம்லேயும் வைக்காமல் ஹை ஃப்ளேம்லேயும் வைக்காமல் கொஞ்சம் மீடியமாக வச்சு கொஞ்சம் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா சுருளை கிண்டிக்கலாம். இப்போ வாங்க கிண்டிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ வாங்க மக்களே, திறந்து பார்த்துருவோம். ஃபைனலாக பாருங்கள், நல்லாவே பார்க்க வந்து நல்லா சூப்பராக இருக்குது. லாஸ்ட்டாக நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுறலாம். பார்க்கும்போதே நல்லா சூப்பராக இருக்குது மக்களே. குழந்தைங்களுக்குலாம் நீங்கள் கொடுக்குறதா இருந்தால் மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போடுறதுக்கு முன்னாடி எடுத்துருங்க. ஏன்னா குழந்தைங்க வந்து உரப்பு சாப்பிட மாட்டாங்கல்ல. அதனால் நான் வந்து என் குழந்தைக்கு அப்படி தான் மிளகாத்தூள் போடுற முன்னே ஒரு கிண்ணத்தில் வந்து எடுத்து வச்சிட்டேன். அதே மாதிரி நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இதை கொடுக்கலாம். நல்லா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கடையில் விற்கிற ஃப்ரெஞ்ச் ஃப்ரை இதெல்லாம் வந்து எப்போ செய்கிறாங்களோ எந்த எண்ணெயில் செய்கிறாங்களோ தெரியாது. நம்ம வந்து வீட்டிலே இந்த மாதிரி நல்லா செஞ்சு கொடுத்தோம்னா உருளைக்கிழங்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள் மக்களே. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள் செஞ்சு பார்த்துட்டு உருளைக்கிழங்கு எப்படி இருந்துச்சுன்னு. ஓகே மக்களே, பாய். நம்ம வந்து அடுப்பை அமர்த்திட்டு நல்லா சாப்பாடெல்லாம் வச்சு பரிமாறி சாப்பிடுவோம்.